அவ்வளோ ஒரு வேதனை. குடும்பத்தை பார்க்க முடியாது, தொழிலை பார்க்க முடியாது, இருக்கலாமா வேணாமான்னு தெரியாது, சாப்பாடு உள்ளே போகாது, அவ்வளோ வேதனை இருக்குல்ல கடன் கடனில் நிவர்த்தி வேணுமே. என்ன நிவர்த்தி இருக்கலாம் சொல்லவா? மேஷம் முதல் மீனம் வரை. ஜெய் ஸ்ரீராம். கடன்பட்டார் நெஞ்சம் போல் கலங்கினான் இலங்கை வேந்தன். இந்த ஒரு வாசகம் வந்து ராமாயணத்தில் சொல்லப்பட்டிருக்கு. எல்லாருக்குமே தெரியும் இந்த விஷயம். எந்த இடத்துல இந்த விஷயத்தை சொன்னாங்க தெரியுமா? ராமனுக்கும் ராவணேஸ்வரன் அவருக்கும் சண்டை நடக்குது. ராவணேஸ்வரன்கிட்ட ஒன்றுமே கிடையாது, எல்லாமே காலி. சொந்தம் பந்தம் உற்றார் அண்ணன் தம்பி யாருமே இல்லை, போயிட்டாங்க. அவர் மட்டும் தான் கடைசியாக சண்டை போடுறாரு. சண்டை போடுற அந்த நாளில் பார்த்தீங்கன்னா கையில் கொண்டு வந்த ஒரு ஆயுதம் கூட இல்லை, எல்லாமே சண்டையில் முடிஞ்சு போச்சு. கையில் நிராயுத பாணியாக நிற்கிறாப்புல. அடுத்து ராமன் அம்படிச்சா அவர் இல்லை, போயிட்டார். ஆனால் நிராயுத பாணியை அடித்து கொல்லக்கூடாது அப்படிங்கிற ஒரு ரூல் இருக்குது. இதை வந்து நம்ம சூரிய புத்திர சூரிய வம்சத்தில் வர ராமபிரான் என்ன பண்ணுறாரு, நிராயுத பாணியான உன்னை கொல்றதுக்கு எனக்கு மனசு வரல, நீ போயிட்டு நாளைக்கு அரண்மனையிலேருந்து ஏதாவது ஒரு ஆயுதத்தோட வா, நாளைக்கு சண்டையை வச்சுக்கலாம், போயிட்டு வா அப்படின்னு சொல்லி திருப்பி அனுப்புகிறார். ராவணன் என்ன பண்ணுறான், மனசு வெந்து வெதும்பி வேதனைப்பட்டு அவமானப்பட்டு கூனி குறுகி, எவ்வளோ பெரிய ஆள் நான், எவ்வளோ பெரிய சிவபக்தன் நான். அதாவது மூணு ஈஸ்வரன் இருக்காங்க தெரியுமா உங்களுக்கு? பரமேஸ்வரன் ஈஸ்வரன் சொல்லப்பட்டிருக்கு, சனீஸ்வரன் ஈஸ்வர பட்டம் வாங்கியிருக்காரு, ராவணேஸ்வரன் ஈஸ்வரன் பட்டம் வாங்கியிருக்கார். அப்போது இந்த இடத்துல மூணு பேருக்கு தான் ஈஸ்வர பட்டம் அப்படின்ற விஷயம் இருக்குது. அப்படிங்கிற ராவணேஸ்வரன் ஈஸ்வரன் பட்டம் வாங்கின எனக்கே உள்ள அசிங்கமாக அவமானமா அப்படின்னு சொல்லி வெட்கி தலை குனிஞ்சு போகிறாரு. இதை நம்ம முன்னோர்கள் எப்படி எழுதியிருக்காங்க ராமாயணத்தில்? கடன்பட்டார் நெஞ்சம் போல் கலங்கினான் இலங்கை வேந்தன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்போது இதை கூட பெரிய கஷ்டம் எது? கடன் படுறது. அந்த நெஞ்சம் எந்த அளவுக்கு கலங்கும். நான் இப்போ சொல்லும் போதே தெரியும் உங்களுக்கு, தெரியுது நல்லா, அது பார்க்கும்போதே தெரியுது எவ்வளோ கலங்கி இருக்கீங்கன்னு தெரியுது. ஏன்னா அவ்வளோ வேதனை. ஏன்னா எதிர்க்க இருக்கவங்க கேட்பாங்க, கொடுக்கணும், அசிங்கம் அவமானம், அவ்வளோ ஒரு வேதனை. குடும்பத்தை பார்க்க முடியாது, தொழிலை பார்க்க முடியாது, இருக்கலாமா வேணாமான்னு தெரியாது, சாப்பாடு உள்ளே போகாது, அவ்வளோ வேதனை இருக்குல்ல கடன் கடனில். சரிங்க, கடன் சொல்லிட்டீங்க, என்ன பண்ணுறது? நிவர்த்தி வேணுமே. என்ன நிவர்த்தி இருக்கலாம் சொல்லவா? லக்ன பாவம்னு ஒன்று இருக்குது இல்லைங்களா? அந்த லக்ன பாவத்திலேருந்து ஜென்ம லக்னம், சரிங்களா? லக்ன பாவத்திலேருந்து ஆறாவது வீடே ருண ரோக சத்ரு, அதாவது கடன் நோய் எதிரின்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்போது யார் ஒருத்தருக்கு அந்த ஆறாம் வீடு வலுப்பட்டிருக்கோ, அவர் கடனில் மட்டும் மாட்ட மாட்டார். ஒன்று போலீஸ் ஆகிடுவார், இல்லை டாக்டர் ஆகிடுவாங்க, இல்லை அக்கௌண்டன்ட், அந்த மாதிரி விஷயத்துக்கு போயிடுவாங்க, தப்பிச்சிருவாங்க. இந்த விஷயம் இல்லாமல் நாம் தொழில் தான் பண்ண போகிறோன்னு சொல்லி போனாங்கன்னு வச்சுங்களேன், இல்லை அப்பா தொழில் எடுத்து பண்ணுவார், ஜெயிச்சிருவார். ஆறாம் வீடு பலப்பட்டிருந்தான், சரிங்களா? இல்லை இல்லை நான் வியாபாரம் தான் பண்ண போகிறேன்றவங்க கரெக்டாக என்ன பண்ணுவாங்க? ஒன்று வியாபாரத்தில் லாஸ் ஆகிட்டு கடன் ஆவாங்க, இல்லை தன்னுடைய ஆசை என்னென்னலாம் நினைக்கிறாங்களோ அதை சாதிக்கணும்னு சொல்லிட்டு கடன் ஆகிடுவாங்க, இல்லை நோயினால் கடன் வாங்கி ஹாஸ்பிட்டல் செலவுன்றது மாட்டிக்கிறாங்க, இல்லை குடும்ப தேவைகளுக்காக கடன் வாங்கி மாட்டிக்கிறாங்க, இல்லைங்களா? இதிலேருந்து நம்ம வெளியே வரணும். இதில் பாருங்களேன், என்ன வரணும்? இதுக்கு நிவாரணம் என்னது? வருமானம் வரணுங்க, பணம் வரணுங்க. பணம் வந்தால் என்ன பண்ணலாம்? கடனை நிவர்த்தி செய்யலாம், இல்லைங்களா? இதுக்கு கடன் போது ஆறாம் பாவம்னு சொல்லிட்டேன். கடன் வந்து விரக்தி, என்ன விரயமாகணும், வேஸ்ட், அதாவது கொடுத்து முடிக்கணும். ஒன்று கடன் விரயம்னும் போது ஆறாம் பாவத்தின் பன்னிரெண்டாம் பாவமான ஐந்தாம் வீடு, அதாவது குலதெய்வம், மனது, பூர்வ புண்ணியம், அப்பாவுடைய அப்பா, தாத்தான்னு வந்துடும். ஐந்தாம் பாவம் பன்னி ஆறோடைய பன்னிரெண்டு. அதே மாதிரி இன்னொரு விஷயம் பாருங்கள், கணக்கெடுத்து பாருங்கள். ஆறாம் வீட்டிலேருந்து எண்ணி வர ஒன்பதாவது வீடு கடனுடைய பாக்கியமே இரண்டாம் வீடாக வந்துடும். லக்னத்துக்கு ரெண்டாம் வீடு, அதாவது பண வரவு. அப்போது கடன் நிவர்த்திக்கு என்னென்ன வேணும்? பணம் வரணும். ஆறாவது வீட்டுக்கு பன்னிரெண்டாம் வீடு, ஐந்தாம் வீடு குலதெய்வம் அப்படின்ற விஷயத்தை ஸ்ட்ராங் பண்ணணும். பத்தாம் வீட்டின் எட்டாம் வீடாக வந்து மாட்டிக்கணும், மறுபடியும் ஐந்தாம் வீடு. அப்போது தொழிலில் வர நஷ்டத்தை சரி பண்ணணும், நம்மளுடைய கர்மாவை சரி பண்ண வேண்டும் அப்படிங்கிற ஒரு விஷயமும் அந்த இடத்துல வந்துடும். வருமானத்துக்கு என்னென்னலாம் பண்ணலாங்க? என்ன பண்ணால் வருமானம் ஜாஸ்தியாகும், என்ன பண்ணால் கடன்லேருந்து நிவர்த்தியாகும் அப்படிங்கிற விஷயத்தை தான் வந்து நம்ம எதுலேருந்து பார்க்கலாம். தனிப்பட்ட விஷயத்தில் சொன்னால் எந்த அளவுக்கு உங்களுக்கு புரியான்னு தெரியல. அதனால் பன்னிரெண்டு ராசி, மேஷம் முதல் மீனம் வரை பன்னிரெண்டு ராசிக்கு. இதில் மெயினாக நீங்கள் ஒரு நண்பர்கள் ஒரு விஷயத்தை கவனிக்கணும். ராசி அப்படின்றது சந்திரன் நிற்கிற விஷயம், இல்லைங்களா? இது வந்து தசாபுக்தி ஆரம்பிக்கிறதுக்காக கோச்சார நேரத்தில் நம்ம பிறக்கும்போது சந்திரன் எந் எந்த இடத்துல மூவ் ஆகிறாரோ அதுதான் ராசி கட்டம்ன்றது சொல்லப்பட்டிருக்கு. லக்னம்னு ஒரு விஷயம் இருக்கும் ஜாதக கட்டத்தில். தயவு செய்து உங்கள் ஜாதகத்தை எடுத்து லக்னம் எங்கே இருக்குன்னு பார்த்துக்கிறேங்க. ஒரு வேளை உங்களுக்கு தெரியலன்னு வச்சுங்களேன், லக்னம் எது, ஐயா எனக்கு லக்னம் எதுன்னு தெரியல, ராசி தெரியும். நிறைய பேர் இங்கே லக்னம் தெரியல, ராசி தான் தெரியுது. லக்னம் தான் ஜாதகர், லக்னம் தான் ஜாதகருடைய தலை, லக்னத்துடைய ரெண்டாம் பாவம் தான் ஜாதகத்துடைய குடும்பம், தனம், வாக்குன்னு சொல்லப்பட்டிருக்கு, இல்லைங்களா? அப்போ லக்னம் தெரியலன்னா கீழே நம்பர் கொடுத்துருக்கோம் பாருங்கள். அந்த நம்பரில் உங்களுடைய ஜாதக பேஜ் இருக்கும் இல்லையா, ஃபஸ்ட்டு பேஜ் ராசி கட்டத்தை ஃபோட்டோ எடுங்க. இல்லை ரெண்டு மூணு பேஜ் இருக்கும், ரெண்டு மூணு பேஜை ஃபோட்டோ எடுத்து கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நம்மளுடைய பேக் அண்ட் டீம் உங்களுக்கு என்ன பண்ணுவாங்க, உங்களுடைய லக்னம் எதுன்னு சொல்லிவிட்டு உங்களுக்கு கண்டிப்பாக நாங்கள் ஹெல்ப் பண்ணுறோம். உங்களுடைய லக்னம் எதுன்னு சொல்கிறேன், அதை பேஸ் பண்ணி நான் இப்போது மேஷ லக்னம் முதல் மீன லக்னம் வரை எந்த பரிகாரம், என்ன மாதிரி பரிகாரம் பண்ணலாம் அப்படிங்கிற விஷயத்த நான் சொல்கிறேன். சரிங்களா? நன்றி.